நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு வசனத்தை தியானம் பண்ண போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். இந்த சத்தியத்தை வச்சு நிறைய பிரசங்கம் எடுத்திருப்பீங்க, நானும் நிறைய பிரசங்கம் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கு தேவன் என்னோடும் உங்களோடும் பேச போகிறார் என்பதை கவனமா கவனிங்க. என்ன வேத வசனம் சொல்லுகிறது? எழுப்பது போதுமே தரிசனம் தான், தரிசனம் தான். தீர்க்கமான தரிசனம் எங்க இல்லையோ அங்க நீ சீர்கெட்டு போயிடுவ. உன் பக்தி சீர்கெட்டு போயிடும், உன் சக்தியும் சீர்கெட்டு போயிடும், உன் குடும்பமே சீர்கெட்டு போயிடும். ஆனால் தீர்க்கமான தரிசனம் இருந்தால் நீ சீர்கெட்டு போக மாட்டாய். இதை வச்சு ரெண்டே ரெண்டு குறிப்பு சொல்ல போறேன். பெரிய பிரசங்கம் பண்ண போறது இல்லை. முதல் குறிப்பு, தரிசனம் இல்லை என்றால் மண்ணை பார்ப்பாய், தரிசனம் பெற்று விட்டால் விண்ணை பார்ப்பாய். இரண்டாவது குறிப்பு, தரிசனம் பெற்று விட்டால் முன்னோக்கி ஓடுவாய், தரிசனம் இல்லை என்றால் சப்பானியாய் கிடப்பாய். இதுதான் குறிப்பு. பிரசங்கத்தை மறந்தாலும் இதை மறக்காமன்னா பிரசங்கம் ஞாபகம் வந்துடும். என்ன, நிறைய மக்கள் வந்து புரிந்து கொள்வதில்லை. ஒரு ஊழியக்காரன் வந்து, ஐயா எங்க விசுவாச குடும்ப சர்ச்சை விட்டு போயிட்டாருயா, என்ன விஷயம்? இந்த பைபிள் வாசம்னா தீர்க்கதரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் எழுத உடனே படிச்ச உடனே இந்த சபையில தீர்க்கதரிசனம் இல்லை, ஆகவே நான் இந்த வீட்டு சபையில் இருக்க மாட்டேன்னு வெளில போயிட்டாங்க. என்ன தீர்க்கதரிசனம்னா, உனக்கு உனக்கு வீடு கட்டுவாய், உன் மகனுக்கு வேலை கிடைக்கும், உனக்கு திருமணம் நடக்கும், இதுதான் தீர்க்கதரிசனம். நிறைய பேருக்கு தான் தீர்க்கதரிசனம். அது இல்லை, அதனால போயிட்டு. ஆனா அப்படி கிடையாது. இந்த வார்த்தைக்கு என்ன தெரியுமா? ஆசோன். எபிரேய பாஷையில இதுக்கு ஆசோன்னு பேர். ஆசோன்னா getting prophetic revelation straight from God concerning the plan of God is called Hazon. புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சுங்க, அவ்வளவுதான். தேவ திட்டத்து குறித்து தேவனுடைய இருதயத்துல பிறக்கிற வெளிப்பாடு, அது பேர் தான் தீர்க்கமான தரிசனம். இங்கிலீஷ் பைபிள்ல வேற தரிசனம் விஷன் எழுதியிருக்கு, உண்மைதான். சில பைபிள்ல வேற தரிசனம் ரெவலேஷன் எழுதியிருக்கு. இப்போ சொல்றதெல்லாம் கவனம் வச்சுங்க. வெளிப்பாடு தீர்க்கதரிசனம் கிடையாது, ஞாபகம் வச்சுங்க. வெளிப்பாடு தீர்க்கதரிசனம் கிடையாது. ஒரு நாள் வந்து பைபிள் கிளாஸ் அட்டன் பண்ணுகிற ஒரு ஈஜிப்டரா ஒரு மெக்கானிக் எலக்ட்ரீஷியன் போய் பார்க்க போனேன். பாஸ்டர் வாங்க பாஸ்டர், என்ன விஷயம்? ஐயோ கேஜிஎஃப்ல போன் வந்தது பாஸ்டர். என்ன வந்தது? நீ உட்கார்ந்து சேரு கோல்டு சேருன்னு சொல்றாங்க பாஸ்டர். உன் பைபிள் டேபிள்ல முன்னாடி பைபிள் இருக்கு. அப்படியும் நீங்க சட்டை கட்ட முடிச்சா பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர். ஏயா உனக்கு தெரியாதா அது?
நீ உட்கார்ந்து சேரு காட்ரேஜ் சேர் உனக்கு தெரியாதா? முன்னாடி உனக்கு என்ன ஏமாற்றம் பிசாசு எப்படி அப்படி ஆ பாஸ்டர் பாஸ்டர் இப்படிதான் ஏமாத்துறான் நிறைய பேர். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெவலேஷன் வெளிப்பாடு பிசாசுன்னு தெரியும், ஞாபகம் வச்சுங்க. அதை நம்பி ஏமாந்து போற கிறிஸ்தவன் நிறைய பேர் இருக்காங்க. இது தீர்க்கதரிசனம் கிடையாது, வெளிப்பாடு தான். பேய்க்கு தெரியும் நீ என்ன செய்யறேன்னு தெரியுது, தெரியும். நீ போடுற சண்டை, நீ போடுற தில்லுமுள்ளு எல்லாமே பேய்க்கு தெரியும். நான் வந்து நிறைய உதாரணம் சொல்லுவேன், எல்லா மெசேஜ் உதாரணம் சொல்லுவேன். ஏன்னா to make you to understand the truth, இல்லாட்டி புரிந்து மாட்டாது. பல வருஷம் முன்னாடி காரக்குறிச்சியிலிருந்து ஒரு அம் ஒரு சகோதரி வந்தாங்க. அவன் ஜாதகத்துல உனக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தை பிறக்கும், பிறந்த உடனே உன் கணவன் செத்துடுவாரு, அப்புறம் மகள் செத்துவா, நீ விதவையா இருப்பாய் அப்படின்னு ஜாதகத்துல எழுதியிருக்குது. ஐயோ, வந்த உடனே ஜெபம் பண்ணோம், வல்லம் இறங்கி சபத்து தகத்தை முறியடிச்சிட்டார், முறியடிச்சிட்டார். இதை சும்மா இல்லாம ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு ஜாதகம் கொடுத்துருக்கு. எப்படி அவரு உங்களுக்கு இத்தனை வருஷத்துல கல்யாணம் ஆயிருக்கும், உங்க பெண் குழந்தை பிறந்திருக்கும், கல்யாணம் ஆகி கணவன் செத்தி ஒரு நாள் ஆயிருக்கும், உன் குழந்தை செத்து இருக்கும், நீ விதவையா இருப்பாய். என்ன பண்ணி தெரியுமா? நேரா வந்து கணவரையும் மகள் கூட, ஏயா சொன்னீங்க என் கணவர் இதுதான், என் பிள்ளை இதுதான் சொல்லிட்டு அவர் சொன்னாராம். யாரு? சாமியார் சொன்னாராம். அப்படின்னா நீ உண்மையான கிறிஸ்தவனாய் மாறி இருப்பான்னு சொன்னார். நீ ஏமாத்து வேலை பாரு கிறிஸ்தவன்லாம் மாட்டிட்டு செத்துருமா. உன் இருதயத்துல ஜீவன் இல்லை என்றால் பேய் ஜெயிக்க முடியாது சகோதரி சகோதரி, ஜெயிக்கவே ஜெயிக்க முடியாது. ஆகவே ரெவலேஷன் வேற, ப்ராஃபஸி வேற. தீர்க்கமான தரிசனம் இருக்கா? நீ எந்த சர்ச்சையெல்லாம் போப்பா, தரிசனம் இருக்கா? ஒரு சில சபைகள்ல எங்க தரிசனம் என்றால் இந்த வருஷத்துல பத்து பிரான்ச்சஸ் ஆரம்பிக்க வேண்டும். என் தரிசனம் என்னவென்றால் இவ்வளவு ஆத்மாக்களை கூட்ட வேண்டும். இது தரிசனம் வெளிப்பாடு, அவ்வளவுதான். கர்த்தர் கனம் பண்ணுவாரா? தீர்க்க தரிசனம் இது கிடையாது. தீர்க்க தரிசனம் தீர்க்கமான தரிசனம், உறுதியான தரிசனம், அற்ப தரிசனம் கிடையாது. உங்களுக்கு தரிசனம் உண்டா? தரிசனம் இல்லை என்றால் உன் சீர் கெட்டு போயிடும். இன்னைக்கு என்ன பிரச்சனை? நிறைய பேர் நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல தகுதி, ஆனா ஒருத்தருக்கும் பிரயோஜனம் கிடையாது, யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. நாசரேத்துல ஒரு வாலிபனை பேசிக் கொண்டிருந்தேன். நல்லா படிச்சிருக்கான், மூத்தன மூளை, ரொம்ப விரோதமாய் விகரமா பேசினான். நான் கேட்டேன், ஏன் நாசரேத்திலிருந்து வந்திருக்கேன் பேசலாமா? என்ன சொல்ல தெரியுமா? நான் நாசரேத்துல பிறக்காம இருந்தா இப்படி பேச மாட்டேன்னு. அப்படின்னா இந்த கிறிஸ்துவோட அட்டுழியம் அநியாயத்தை பார்த்து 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 விகற்பமான விரோதங்கள் இருதயத்தில் டெவலப் ஆயிடுச்சு.
தேவஜனமே, தீர்க்க தரிசனம் இல்லை என்றால் உன் பக்தி வேஸ்ட், உன் சக்தி வேஸ்ட், உன் ஆசீர்வாதம் வேஸ்ட், உன் வாழ்க்கையே வேஸ்ட். அவ்வளவுதான். கேட்டா கேளு, கேட்காட்டி போ. ஆனா மனம் திரும்ப வழியை பாருங்க. தீர்க்கமான தரிசனம் இல்லை என்றால் உனக்கு இருக்க சீர் கெட்டு போயிடும். எவ்வளவு படிப்பு, எவ்வளவு அந்தஸ்து, எவ்வளவு ஆஸ்தி வச்சிருக்காங்க கிறிஸ்தவங்க, எதுக்குமே பிரயோஜனம் இல்லப்பா. பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, தேவ மகிமன் கிடைக்குமா, தேவ கிருபன் கிடைக்குமான்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஆகவே முதலாவது ஆபிரகாமை குறித்து சொல்ல போறேன். Praise the Lord. Abraham வாழ்க்கையில நிறைய ஒரு நெருக்கம். என்ன நெருக்கம்? பிள்ளையே இல்ல, பிள்ளையே இல்ல. விளாத்திக்குளம் ஒரு ஐயா சொல்லுவாங்க, பிள்ளை இல்லாத கஷ்டம் தான், பிள்ளை இருக்கு அதை விட கஷ்டம். இப்படிதான் உலகம் ஓடுது, இப்படிதான் உலகம் ஓடுது. அப்போ என்ன பிரச்சனை? எழுபத்தஞ்சு வயசுல தேவன் ஆபிரகாம் அழைக்கிறார். இருபத்தஞ்சு வருஷம் மாட்டி எடுத்துட்டு நம்ம ஆட்கள் பொறுமையே கிடையாது, பொறுமையே கிடையாது. இருபத்தஞ்சு வருஷம் சாகடிச்சா கர்த்தர். அந்த முன்னாடி அவன் புலம்புறான் பாருங்க, எப்படி புலம்புறான்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கூராகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணைக்காரத்தான் இருக்கிறானே என்றான். இன்னும் தேவரீர் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை. புலம்புறான். இன்னைக்கு நல்லா கவனிங்க, நிறைய ஆவிக்குரிய மக்கள் வாழ்க்கையில ஜெபம் கேட்கப்படலாம். ஜெபம் கேட்கப்படவில்லை என்றாலே உடனே அவபக்தி வந்துடுது. இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை இருக்கு, இன்ஃபிடன்ஸ், இன்ஃபிடன்ஸ் அன்காட்லி என்று ரெண்டு வார்த்தை இருக்கு. தமிழ்ல சொல்லட்டுமா? அவபக்தி, அவிசுவாசம். இதுதான் ரெண்டு வார்த்தை. அவபக்தி தேவன் அறியாத மக்களுக்கு தான் அவபக்தி. தேவன் அறிஞ்ச மக்கள் தேவனை விசுவாசிக்க, அவன் பேர் அவிசுவாசி. யார் அவிசுவாசி? தேவன் அறியாத அவிசுவாசி கிடையாது. தேவனை விசுவாசிக்க வேண்டிய நீ விசுவாசிக்கவில்லை என்றால் உன் பேர் தான் அவிசுவாசின்னு பேர். ஒரு காலத்து தேவன் நம்பினாய், தேவ கிருபை நம்பி, இப்ப நம்பல, நீ தான் அவிசுவாசி. இப்படி ஒண்ணு நிலைமையில ஒண்ணுமே முடியல, நிம்மதவே முடியல. என்ன தருகிற ஆண்டவரே, ஒரு பையன் ஒரு குழந்தைய தரலையே எனக்கு, ஒரு குழந்தை தரலையே. கோற்றாங்குளத்துல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்து டாக்டர் சொன்ன உடனே விஷ பாட்டில எடுத்து ஓடிட்டாரு. எதுக்கு சாகிறது?
அப்படிப்பட்ட குடும்பத்துல அற்புதம் செய்த ஒரு குழந்தை தந்து அவன் மோசே பேர் வச்சான். என்ன என்ன ஆச்சரியமான கிருபை. எத்தனை பேர் உண்மையா இருக்கோம் இல்லையான்னு தெரியாது. தேவன் அற்புதம் செய்தார் என்பதை மறந்து விட்டால் துரோகியாய் மாறி விடுவாய். ஆண்டவரே, ஒரு மகனத்தை ஒரு குழந்தை தரலையே, புலம்பி தள்ளிட்டான். அப்போ தேவன் அற்புதம் செஞ்சாரு. என்ன செஞ்சாரு தெரியுமா? ஏ ஆபிரகாம், வெளில வா, வெளில வா, வெளில வா. என்ன உள்ளது என்று புலம்பிட்டு வெளில வா. பிரச்சனை மட்டும் வெளில வந்தாதான் பிரச்சனையை ஜெயிக்க முடியாது. பிரச்சனைக்குள்ள இருந்தீங்கன்னா பிரச்சனை மூழ்கிடுச்சு. தண்ணியில நீச்சல் அடிக்கிறாய், தண்ணிக்குள்ள போனா மூச்சு போயிடும். பிரச்சனைக்கு உள்ளே இருந்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆவிக்கிற மக்கள் மத்தியில ஜபம் கேட்கப்படவில்லை என்ற கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வி நாங்கள் மடங்கடிச்சு விட்டது. என்ன ஜெபம் பண்ணாலும் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதே, என்ன தீர்க்கதரிசனம் கேட்டாலும் நடக்க மாட்டேங்குது சொல்லி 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 பலவீனப்பட்டு போயிட்டாங்க. ஆனா உன் தேவன் சொன்னா தேவன் உனக்கு விடுதலை தருவார். ஆமென். கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? ஐந்தாம் வசனம், அவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து, டேய் நீ வானத்தை அண்ணாந்தவன், நட்சத்திரங்களை என்ன உன்னால் கூடுமானால் அவர் என்ன என்று சொன்னார். ரெண்டு மிருகங்கள் மறக்க முடியாது. ஒண்ணு மிஸ் பன்னி, இன்னொன்னு ஒட்டக சிவிங்கி. இந்த பன்னி குரு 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 கீழதான், அது கழுத்து வேற இல்லையா? இங்கேயே சாட்டிஸ்பேக்ஷன் எல்லாம் எங்க சாக்கடை இருக்கும், எங்க அசிங்கம் இருக்கும், போதும். அதுக்கு மேலெல்லாம் பார்க்காது. ஒட்டக சிவிங்கி மேல அண்ணாந்து பார்த்து துளிர்களை சாப்பிடும், கனிகளை சாப்பிடும். மேல அண்ணாந்து பார், மேல அண்ணாந்து பார். அண்ணாந்து பார்த்தான் கர்த்தர் அவனுக்கு அது நீதியா எண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கு. அந்த தரிசனம் தான் இன்றைக்கு ஆபிரகாம் சந்ததியா நாம் மாறும்படியா, நாம் மாறும்படியா. எல்லாம் கவனிங்க, நம்ம பின்னணி வந்து இந்துக்கள் கிடையாது. நம்ம நாம் ஆபிரகாம் சந்ததி. அல்லேலூயா. மிக உயர்ந்த சந்ததி. குளங்கோத்தத்தை வச்சு கேவலப்படுத்தி கொள்ளையாதா நீ இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பான யாருமே இல்ல. You are most high God's children. மேல அண்ணாந்து பார் ஆபிரகாமே. அண்ணாந்து பார்த்தவன் வானமண்டலத்துல மகத்துவனை கண்டுபிடிச்சான். கீழே பார்த்தவன் புட்டு இட்லி, ம் என்ன வறுவல் பொரியல் திண்டு கிடக்கும். அடிக்கடி யோசனை பண்ணி பார்ப்பேன், நான் ஆவி வச்சு புட்டு அவிச்சு சாப்பிட்டது எத்தனை வருஷம், பரம்பரை பரம்பரை சாப்பிட்டுருக்கோம். இட்லி அது பரம்பரை பரம்பரையா. ஏதாவது ஒரு ரயில் என்ஜின் கண்டுபிடிக்கும் புத்தி நம்ம வந்ததா? புத்தியெல்லாம் இட்லியும் புட்டும் தான் இருக்கு. நல்லக்காரன் தட்டு தடுத்து தடுத்து கண்டுபிடிச்சாங்க ஸ்ட்ரீமிங் பவரை. எவ்வளவு பெரிய மாற்றம் வந்தது, விஞ்ஞான புரட்சி வந்தது. மேல பாரப்பா, எது கீழே பார்த்து கிடக்கு, மேல பார். ஆபிரகாம் மேல பார்த்தான். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இவ குமாரத்தி, அவ பேர் ஆபிரகாம் குமாரத்தின் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. லூக்கா எழுதின சுவிசேஷம் லூக்கா பதிமூணு பதினொன்னு, அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தால், அவள் எவ்வளவு நிமிரக்கூடாத கூனியா இருந்தால், இவ ஆபிரகாம் குமாரத்தி என்று பதினாறு வசனம் சொல்கிறது. எவ்வளவு நிமிரக்கூடாத கூனி. நான் விசாகப்பட்டினத்துல போய் பிரசங்கம் பண்ணும்போது தெலுங்குல பைபிள் வாசிக்காங்க. என்ன வாசிக்காங்கன்னா, அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனம் என்ற பேய் பிடிச்ச ஒரு பொம்பளை இருந்தாளாம். என்ன பேய்? பலவீனப்படுத்துற பேய். உங்களை எந்த பேய் பிடிச்சிருக்கு? எப்படி ஜெயிக்க போறீங்க? கொஞ்சம் கூட நிமிர முடியாது, நிமிரவே நிமிர முடியாது, கொஞ்சம் கூட நிமிர முடியாது. என்ன செய்ய போகிறீர்கள்? இது எங்கேயோ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உன் வாழ்க்கையில் என்ன கேள்வி? நான் நான் ஜோம் பண்ணி ஜோம் பார்க்க நடக்க மாட்டேங்குது, உபவாசம் பண்ணி பார்க்க நடக்க மாட்டேங்குது, தீர்க்கதரிசி சொல்லி கேட்டு பார்த்தோம் ஒண்ணும் நடக்க. ஏன் நடக்க தெரியுமா? நீ சரியில்லை, உன் வாழ்க்கை சரியில்லை. வழிகளை செம்மைப்படுத்தினால் கர்த்தர் ரட்சிப்பவன் நிச்சயமா வெளிப்படுத்துவாரே. நீ ஏன் வாழ்க்கை சரிப்படுத்தாமல் மற்றவங்களை சொல்ல தீர்க்கதரிசி நம்பிக்கொண்டிருக்கிறாய்? இந்த சுருக்கமா சொல்லுங்க வச்சீங்க. என்ன செஞ்சா தெரியுமா? தேவன் இயேசு கிறிஸ்து ஆலயத்துல பேசுறான், போயிட்டான். கூனியான ஸ்திரீ, கொஞ்சம் கூட நிமிரக்கூடிய ஸ்திரீ எப்படி ஆலயத்துக்கு போனா போயிட்டா. விசுவாசம் தான் போயிடுவா. ஐயோ எனக்கு மண்டை தலைவலி, நான் சர்ச்சைக்கு போக மாட்டேன், எனக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, அப்பதான் நீ போகணும். என் வாழ்க்கையில வறுமை தீரவில்லையே, வேதனை மாற, அப்பதான் நீ தேவன் போகணும். போனா அந்த ஆலய தேவன் இருந்தால் நீ விடுதலை அடைவாய். தேவன் இல்லாட்டி அவ்வளவுதான். போய் போனான் வருவான் திம்மப்பான், ஒரு காலில் நிற்பான் திம்மப்பான். அவன் யார்? கதவுன்னு அந்த காலத்துல படிச்சிருக்கேன் ஞாபகம். சர்ச்சைக்கு போறீங்க வர்றீங்க, மாற்றம் ஒண்ணுமே இல்லையா? வாழ்க்கையில பிசாசு மட்டும் போகணும்னு அர்த்தம். தேவன் தொட்ட உடனே நிமிர்ந்து தேவனை மையப்படுத்தினான். ஆபிரகாம் குமார்த்தியாக்க பாத்தீங்கன்னா எப்படி? நீ ஆபிரகாமின் குமாரன், நீ ஆபிரகாம் குமாரத்தி பேருக்கு தான் கீழேயே குனிந்து கொண்டிருக்கிறாய், நிமிரவே முடியவில்லை. ஏன் பலவீனம் போக மாட்டேங்குதே? பலமுள்ள ஆவி இறங்கி விட்டால் நீ பலன் அடைவாய். இப்பெல்லாம் வருஷத்தை வச்சு பயங்கர வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சு. இந்த காரியம் எப்போ மாறுமோ தெரியல, எப்போ மாறுமோ தெரியல. ஒரே வியாபாரம் தான், ஒரே வியாபாரம் தான். பெங்களூர்ல சர்ச்சைக்கு போனேன் ஆரம்ப நாட்கள்ல. போன உடனே, ஐயா இங்க ஒரு சகோதரி இருக்காங்க, ரொம்ப அபிஷேகம். எப்படின்னா துது துதுன்னு வந்தால் எல்லாம் ஒதுங்கிடுவோம், பலிபடி தள்ளிடுவாங்க, மைக்கு தள்ளிடுவாங்க, பவர்ஃபுல் அபிஷேகம். அப்படியா? நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். பிரசங்கத்தால வல்லமை வெளிப்பட்டது, சத்தியம் வெளிப்பட்டது, தேவன் அபிஷேகம் சர்ச்சை நிரப்பி. ஒரு ரெண்டு மாசத்துக்கு பிறகு மறுபடியும் அந்த சர்ச்சைக்கு போனேன்.
அங்க இருக்க ஒரு மூப்பு சொன்ன, ஐயா ஒரு அற்புதம் நடந்துட்டு. என்ன அற்புதம் நடந்தது? இங்க ஒரு சிஸ்டர் அபிஷேகம் நிரம்பி தித்துன்னு சுத்துவாங்களா, இருக்கிற தெரியல அவங்க, இருக்கிற தெரியல அவங்க. வல்லாத அநேகம் நடக்குது. இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய சபைகள்ல பேயா இது கர்த்தர் தெரியவே தெரியல. அப்படிப்பட்ட நிலைமை ஆயிடுச்சு. அக்கினியானது எல்லாம் சோதிக்கும் பைபிள் இருக்கு. அந்த மாதிரி அக்கினி அபிஷேகம் இல்லாட்டி கண்டுபிடிக்க முடியாதப்பா, கண்டுபிடிக்க முடியாது. ஒன்பது வரங்களிலே ஆவிகளை பகுத்தறிய வரம் இல்லை என்றால் நீ பெற்றதை இழந்து போவ. எவ்வளவு பயங்கரமா ஏமாத்து. உம் இன்னைக்கு போன் எடுத்த உடனே கதை அடிக்கான், உங்க ஏமாத்துவார்கள், பணத்தை பிடுங்க பிளான் பண்ணுவாங்க, ஜாக்கிரதையா இருங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ ஏமாத்து வேலை. நீ ஏமாற போகிறாயா, சத்ரு ஜெயிக்க போகிறாயா? எனவே இந்த ஸ்திரீ இயேசு கிட்ட போனா கர்த்தர் தொட்டால், ஸ்திரீயே உன் பலவீனத்தை நீ விடுதலையாக்கப்பட்டாய், வா, முடிஞ்சு போச்சு. இதான் சர்ச்சு நடக்க வேண்டியது. எந்த சபையோ, எந்த ஊரோ, எந்த நாடோ, எந்த பாஷையோ, கர்த்தரை தொட்டு விட்டால் நீ விடுதலை அடைவாய். உன் வியாதி மனம் நீங்கிடும், உன் கட்டுகள் உடைஞ்சிடும், காயங்கள் ஆறிடும், நீ விடுதலை அடைவாய், வெற்றி அடைவாய் என்றார் விடுதலை நாயகன் அவர். தேவஜனமே, நீ நிமிர்ந்து பார். இவன் நிமிர்ந்துட்டால ஒரே ஆராதனை தான், நிமிர்ந்துட்டா. என்னைக்கு நிமிர்ந்து வானத்தை அண்ணாந்து பார்க்க போறீர்கள்? அப்பொழுது நீ தீர்க்கமான தரிசனத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இரண்டாவது காரியம், Praise the Lord. நீ தரிசனம் பெற்றுக்கொண்டால் முன்னோக்கி ஓடுவாய், தரிசனம் பெறவில்லை என்றால் சப்பானியாய் கிடப்பாய். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம், ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தோரா வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நிலைகள் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. என்ன அர்த்தம் தெரியுமா? ஐயா, எவ்வளவு நாள் சப்பானியா கிடப்பீங்க, அதான் அர்த்தம். குந்தி குந்தி நடப்பது என்ன? சப்பானி. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சர்ச்சுக்கு போகிறாய், ஏதாவது மாற்றம் இருக்கா ஜீவியத்துல, வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் இருக்கா? அப்படியே தான் கிடக்கும். குந்தி குந்தி நடக்கிற சப்பானியே, நீ ஆபிரகாம் சந்ததியா? அது எப்படி சந்ததியா? நீ பேய சேவிச்ச பேய் பேய் சேவி, கர்த்தர் பேர்லாம் ஏன் பேய சேவிக்கிற? அதான் கேள்விங்க. நீ ஏசப்பா பிள்ளைன்னு சொல்ற, ஞானஸ்தானம் எடுத்துட்டேன் நானு. ஏய் அப்பா, கேரளா போனா நீங்க ஸ்தானம் வெற்றோம், அங்க நான் நேரா சொர்க்கத்துக்கு போவான். நேரா போக முடியாது, வளைஞ்சு போக முடியாது. ஞானஸ்தானம் பாவ மன்னிப்புக்காய் பெறாத வரைக்கும் ஞானஸ்தானம் செல்லுபடியாக. ஏன் குந்து குந்து நடக்கிறீர்கள்? தெலுங்குல ஒரு பழமொழி இருக்கு, தானிக்கு தினி சரிపోయింది அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இதுக்கு அது சரியா போச்சு.
எதுக்கு எது சரியா போய் ஜெபம் பண்ணுவ, பிரசங்கம் பண்ணுவ, ஊழியம் பண்ணுவ, அப்புறம் ஆளே அட்ரஸ் இல்லை, எங்க போய் இருப்பது? திடீர்னு ஆண்டவரே மன்னியும் எழும்புவ, ஜெபம் பண்ணுவ, ஊழியம் பண்ணுவ, அப்புறம் தேவன் தேடுவ, அப்புறம் மறைஞ்சு போவ. இதுதான் சப்பானி வாழ்க்கை. நிறைய பேர் இப்படிதான் பண்றாங்க. எந்த ஒரு மனுஷனோட சூடு சொரணை இருக்கோ அவன் வாழ்க்கை முழுவதுமே தேவனுக்காய் ஓடுவான், தேவனுக்காய் வாழுவான், தேவனை மையப்படுத்துவான். உட்கார்ந்தா அப்படியே குழி தோண்டுவான் சத்துரு. தேவஜனமே, எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பாய், எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பாய்? எதை புசிப்போம், எதை குடிப்போம் நாழி தேடுகிறார். உன் பேர் அஞ்ஞானின்னு இயேசு சொன்னார். ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? தேவனை நீதியை தேடுங்கள், தேவனை தேடுங்கள். அதுக்குதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்படிப்பட்ட தரிசனம் கிடைத்து விட்டால் நீ சப்பானியா இருக்க மாட்டாய், முன்னோக்கி ஓடுவாய். Praise. வாசிக்கலாம். Praise the Lord. எபிரேயர் நிருபம் எபிரேயர் பன்னிரண்டு ஒண்ணு. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நாம் சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாச துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுவோம், ஓட கடவோம். எப்படி ஓடுறாங்க பாருங்க கர்த்தர் பிள்ளைகள். கடைசி வரைக்கும் நீ தேவனுக்காக ஓடணும், கடைசி வரைக்கும் தேவனுக்காக ஓடணும். Praise. ஓடுனா நீ உண்மையாவே you reach your destination, that is heaven. ஓடுகிறோமா, உட்கார்ந்துட்டோமா? இயேசுவை நோக்கி நியமித்த ஓட்ட, உனக்கு நியமிச்ச ஓட்டத்தை ஓடு, ஓட்டி முடிக்கணும். ஓடி முடிச்சா நிச்சயமா தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிப்போம். இப்படிப்பட்ட கிருபை பெற்றுவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறும், தீர்க்கமான தரிசனத்தை பெற்றுக்கொள்ளலாம். நான் வந்து இந்து குடும்பத்துல பிறந்தேன், கம்யூனிஸ்டா வளர்ந்தேன். எந்த கிறிஸ்தவனையும் நான் மடக்கிடுவேன். அவ்வளோ பயங்கரமா வந்த போது எனக்குள்ள ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்றால், கம்யூனிசம் பேசுறோம், எல்லாம் அப்பந்தான், வயிறு தான், அதுக்கு மேல உயிருக்கு என்ன வழின்னு தெரியலையே, உயிருக்கு என்ன வழின்னு தெரியலையே அப்படின்னு ஏக்கம் எனக்குள்ள இருந்தது. அப்போ ஒரு வாலிபன் விஷம் குடிச்சிட்டான். அவன் ட்ரீட்மெண்ட் கொடுக்க என்னை அழைச்சிருந்தார்கள். விஷம் தலைக்கு ஏறிட்டா காப்பாற்ற முடியாது, ரெட் கார்டு கொடுத்துருவாங்க டாக்டர்ஸ். தலையில ஏற விஷத்தை இறக்கிட்டேன் பயங்கர பிரயாசப்பட்டு. அப்போ மூணு பேர் ஜெபம் வந்தாங்க. வந்துட்டு இயேசு காப்பாத்துறான். இயேசுவா காப்பாத்தினாரு? எந்த வந்தார் இயேசு? நான் எல்லாம் காப்பாத்தினேன், எனக்கு நன்றி சொல்ல வக்கு கிடையாது. எது இயேசு காப்பாத்தினாரா அவர் காப்பாத்தினாரா? இப்படி திட்டம் நான்.
திட்டின என்னை தேவன் மூணே மூணு நாள்ல ரட்சிச்சுட்டார், தொட்டுட்டார். அந்த வார்த்தை ரட்சிக்கப்பட்டுட்டார். அப்பொழுது நான் கண்டுபிடிச்ச என்ன தெரியுமா? உயிரை காப்பாற்றுற இயேசு மட்டும்தான். மனிதனே, யாரோ நீ கேட்கிறாய், கிறிஸ்துவ மதமே கிடையாதப்பா, மதமே கிடையாது. சிஎஸ்ஐ, ஆர்சி, பெந்தகோஸ்து இதுதான் கிறிஸ்துவ நினைக்கிற மூடனே, இது கிடையாதப்பா. அவர் ஜீவன் வழியை காட்டின தேவன் அவர். அல்லேலூயா. தன் சரீரத்தை கிழித்து ஜீவன் மார்க்கத்துக்கு உண்ணமானவர் இயேசு கிறிஸ்து. இது இந்த உலக பிரதான வார்த்தையில மரக்கால எடுத்து கல விளக்க மூடி வச்சு நான் அழிஞ்சிடும். என் வாழ்க்கையில கண்டுபிடிச்சு என்ன தெரியுமா? ஓ, ஜீவனுக்கு இதுதான் வழி இயேசு கிறிஸ்து இருக்கு. கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சேன். கண்ணை திறந்துட்டேன். எனக்கு ஒரு உயிர் இருக்கு, ஒரு நாள் நான் சாக போறேன், எங்க போவேன் தெரியல. ஆனா கண்டுபிடிச்சா அவ பரலோகத்துக்கு போவோம்ப்பா. இதுக்கு தான் நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம். பேரு கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, மண்ணு கிடைக்குமா, பொண்ணு கிடைக்குமா? இல்ல, பரலோகம் தான் நம்முடைய நோக்கம். அதான் தரிசனம் பேரு, தீர்க்கமான தரிசனம். அப்பொழுது பல மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். மூணு மணி நேரம் ஸ்ட்ரெச் முழங்கால் போட்டா மூணு மணி நேரம் மகிமை இறங்கி மூடிடும். கண்ணு திறக்கவே மனசு வராது. அப்பொழுதுதான் தேவன் எனக்கு எழுப்பு தரிசனத்தை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் ஜூலை மாசம் இருபத்தி நான்காம் தேதி எழுப்பது தொடப்பட்டு எல்லாருக்கும் தெரியும். சர்வ வல்லமையுள்ள தேவனா கர்த்தர் ரட்சித்து கண்ணை திறந்து தரிசனம் தந்தார். என்ன தரிசனம் தந்தார்? எழுப்பு தரிசனம் தந்தார். என்ன அருமையான தரிசனம் அது. அடிக்கடி சொல்வதை சொல்ல கவனி கவனிச்சிங்க. எங்க போறேன்னு தெரியாம போறவன் பைத்தியக்காரன் தெரியுமா உங்களுக்கு? யாபாடு போயிட்டே இருப்பான், எங்க போறோன்னு தெரியாது. எதுக்காக சர்ச்சுக்கு போறோம், எதுக்காக சபைக்கு போறோம், எதுக்காக காணிக்கை போறோம், எதுக்காக பிரசங்கம் பண்றோம்னு தெரியாமலும் இருக்கணும்னு பைத்தியக்காரன் தான். You don't know your destination, then where you go? ஆனால் தீர்க்கமான தரிசனம் எனக்கு கர்த்தர் கொடுத்த பிறகு மனசுல என்ன சந்தோஷம். கஷ்டம்தான், எந்ததான் ஈஸி. எவ்வளவு பேய்களோட போராட வேண்டியிருந்தது, எவ்வளவு நெருக்கம் சந்திக்கும். ஆனால் ஜீவனுக்கு வழி கண்டுபிடிச்சிட்டேன். அது ஒரு பெரிய பாக்கியம், இது கண்டுபிடிச்சிட்டேன். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் ஜீவனுக்கு எதுவும் வழியை அறியாமல் செத்து கொண்டிருக்காங்கப்பா, உயிரோடு செத்து கொண்டிருக்காங்க. தீர்க்கமான தரிசனம், எழுப்புதல், தீர்க்கமான தரிசனம், சுவிசேஷம் அதுல இருக்கு, மிஷனரி ஊழியம் அதுல இருக்கு, அற்புதம் அதுல இருக்கு, வெளிப்பாடு அதுல இருக்கு, பரலோகம் அதுல இருக்கு. ஜீவன், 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 ஜீவன். ஜீவன் இல்லாம வெறும் அறிவை பற்றி பயன்படுத்தி கொண்டு நீங்க என்ன பெரிய மேன்மை காண போகிறீர்கள்? சின்ன உதாரணம் சொல்லி நான் முடிக்க போகிறேன்.
நம்ம ஊர்ல நிறைய புராணங்கள் இருக்கு, புராண கதைகள் நிறைய இருக்கு. ஆனா சில கதைகளை கருத்து இருக்குங்கிறது நம்ம மறக்க முடியாது. நான் வந்து ஏழாம் கிளாஸ் படிக்கும் போது கதையை கேட்டேன். ஒரு ராஜா தன்னுடைய ஐந்து இளவரசர்களை வில்வித்தைக்கு உருவாக்க ஒரு குரு கிட்ட கொடுத்தாராம். அந்த குரு அவனுக்கு வில்வித்தை நல்லா கத்து கொடுத்துட்டு பரீட்சை வச்சாராம். நல்லா கேட்டுங்க, என்ன எப்படி பரீட்சைனா, பெரிய மாமரத்து முன்னாடி மேல பழத்துக்கு திங்கிற மாதிரி பச்சை கிளியை வச்சுட்டார். சீடர்களே, நீங்கள் அந்த பச்சை கிளி கழுத்துல சிவப்பாருங்க, அதை பார்த்து அடிக்கணும். என்ன ரெடியா? ரெடி. முதல்ல ஒருத்தன் வந்தானா, ஆஹ் வில்லு அம்பு எடுத்து ரெடியா இருந்தானா. சீடனே, என்ன குருவே, மரம் தெரியுதா? ஓ நல்லா தெரியுது. கனி தெரிய தெரியுது குருவே. கிளி தெரிய, ஏய் நீ தோத்துற, கீழே வச்சு போலாம் அப்படின்ட்டான். அவன் ஒண்ணுமே புரியல, என்ன குரு இப்படி சொல்லிட்டாரு, தெரிஞ்சது தெரியாது சொல்ல முடியுமா? அடுத்த ஒருத்தன் வந்தான். சீடனே, மரம் தெரியும், வானளாவிய மரம் நன்றாய் தெரிகிறது. மாம்பழம் தெரியுதா? செக்கு செவல் மாம்பழம் வாயில் நிச்சு ஊறுது குருவே. ஏய் கீழே வச்சு போடா, நீ தோத்து போயிட்ட. ஆறு பேரு காலி. கடைசி ஒருத்தன் வந்தானா, பேர்லாம் உங்களுக்கு தெரியுமே, எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, பலிபீடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புராண கதையில் எவ்வளவு சத்தியம் இருக்கு பாருங்க. கடைசி வந்து நின்னுது, அப்படி அம்பு வச்சு நின்னானா. குரு கேட்டானா, சீடனே மரம் தெரியுதா? தெரியல. கிளை தெரிய தெரியவில்லை. கழி தெரிய தெரியவில்லை. கிளி தெரியல. மற்றவன் நினைச்சானா, ஏன் அவன் குருடன் ஆயிட்டான் திடீர்னு, ஏன் ஒண்ணுமே தெரியலன்னு சொல்றானே, என்னத்தை காணுகிறாய் சொன்னா, நான் அடிக்க வேண்டிய கழுத்து கிளியின் கழுத்தை அவர் ஒண்ணுமே காணலன்னு சொன்னான். அடினா அவன் ஜெயிச்சிட்டான். கிறிஸ்தவனை எதை பார்க்கிறாய்? சபையை பார்க்கிறாயா? பிரசங்கியாரை பார்க்கிறாயா? கொள்கைகளை பார்க்கிறாயா? நீ நாசமா போவ, ஜாக்கிரதை. நீ கேட்கறதோ கேட்க மாட்டேன்னு தெரியாது. உன் நோக்கம் பரலோகமா இல்லை என்றால், நீ பரலோகத்தை பார்க்கவில்லை என்றால் உன் பக்தி கெட்டு போயிடும், உன் சக்தி கெட்டு, உன் ஜீவிய கெட்டு போயிடும். என்ன செய்வோ எனக்கு தெரியாது. தேவன் சொன்னதை நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இந்த கதையில நீ அவன் கண் கழுத்தை அடிக்க வேண்டிய அந்த கழுத்தை மட்டும் பார்த்தான், நீ எதையுமே பார்க்கல அவன். எழுப்புதல் என்பது பரலோக தரிசனம், தீர்க்கமான தரிசனம். Praise the Lord. பரலோக தேவன் அதை உருக்கி உருவாக்கி செமைப்படுத்தி அஸ்திவாரம் போட்டுட்டார். அந்த மகிமை வெளிப்பட வேண்டும். அதான் எங்க ஏக்கம் எல்லாம். சபையை கட்டணும், ஆத்மாவை கட்டணும், இதெல்லாம் எங்க நோக்கம் கிடையாதுப்பா. மகிமை வெளியரங்கமாகணும், மாம்சம் யாவும் அது ஏகமாய் காண வேண்டும் என்ற வைராக்கியம் உன் வாழ்க்கையில் இருந்தால் அது தீர்க்கமான தரிசனம். உன் வாழ்க்கை சீர்படும், உன் சந்ததி சீர்படும், எழும்பி பிரகாசிப்பாய், தேவன் நாம் மகிமை அடையும்.